உலகம் சுற்றும் varnamfm. ஆச்சரியமான சுவாரஸ்யமான விளையாட்டு, சினிமா என உலகம் சுற்றும் varnamfm வார நாட்களில் இரவு 10 மணிக்கு.
உலக நீரிழிவு நோய் தினம் இன்றாகும். வானில் சூரியனை நோக்கி வினாடிக்கு 18 கிலோமீட்டர் வேகத்தில் பயணம் செய்யும் வால் நட்சத்திரத்தில் இறங்கி சாதனை படைத்த பிலி ஆய்வுக்களம் அதனை படம் பிடித்தும் அனுப்பியுள்ளது. இதனை ஐரோப்பிய விண்வெளி நிறுவன விஞ்ஞானிகள் வெளியிட்டுள்ளனர். உலகில் அதிகளவில் இருசக்கர வாகனங்களை பயன்படுத்தும் நெதர்லாந்து நாட்டில் உலகில் முதன்முறையாக லேசர் சாலை அமைக்கப்பட உள்ளது. சுமார் 70 மீட்டர் தூரத்துக்கு இந்த சாலை அமைக்கப்பட உள்ளமை குறிப்பிடத்தக்கது. 60வது கின்னஸ் உலக சாதனை புத்தக நாள் விழா நேற்று கொண்டாடப்பட்டுள்ளது. இதன்போது உலகின் மிக உயரமான மனிதரும் மிக குள்ளமான மனிதரும் சந்தித்துக் கொண்டுள்ளனர். இவர்கள் இருவரும் இணைந்து நடந்து சென்று பார்வையாளர்களை கவர்ந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கனடாவில் நடந்த பெருங்குடல் புற்றுநோய் அறுவை சிகிச்சை ஒன்று நேரடியாக ட்விட்டரில் வெளியாகியுள்ளது. கிட்டத்தட்ட 2 மணித்தியாலங்கள் வரை இந்த சத்திர சிகிச்சை இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
உலகம் சுற்றும் வர்ணம்.
2014ஆம் ஆண்டுக்கான ICC விருதுகளின் வெற்றியாளர்களின் பெயர் விவரங்கள் அறிவிக்கப்பட்டுள்ளன. இதில் ஆஸ்திரேலிய அணியின் வேகப்பந்து வீச்சாளர் மிச்சேல் ஜான்சனுக்கு ICCயில் சிறந்த டெஸ்ட் வீரர் மற்றும் இந்த ஆண்டுக்கான சிறந்த கிரிக்கெட் வீரருக்கான விருது வழங்கப்பட உள்ளது.
உலகம் சுற்றும் வர்ணம்.
இயக்குனர் மதனின் இயக்கத்தில் உருவாகும் மாப்பிள்ளை சிங்கம் திரைப்படத்தில் விமலுடன் இணைந்து நடிக்க உள்ளார் அஞ்சலி. தூங்கா நகரம், கலகலப்பு ஆகிய திரைப்படங்களை அடுத்து இருவரும் ஜோடி சேரும் மூன்றாவது திரைப்படம் இதுவாகும். சிம்போனி இசைக்காக ஜெர்மனி செல்கின்றார் இசையமைப்பாளர் GV Prakash Kumar. தாம் சர்வதேச விளம்பரம் ஒன்றுக்காக ஒப்பந்தம் செய்யப்பட்டுள்ளதாகவும் இதற்காக இசையமைக்கவே ஜெர்மனி பயணமாக உள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இதேவேளை உலக அரங்கில் ஜொலிக்கும் சில இசையமைப்பாளர்களுக்கு மட்டும் கிட்டும் இந்த வாய்ப்பு தமக்கும் கிட்டியதையிட்டு இறைவனுக்கு நன்றி தெரிவிப்பதாக அவருடைய ட்விட்டர் பக்கத்தில் பதிவிட்டுள்ளார். இத்துடன் இன்றைய உலகம் சுற்றும் வருடம் தொகுப்பு நிறைவடைகின்றது. உலகம் சுற்றும் வருடத்தின் ஒலிப்பதிவை varnamfm Facebook மற்றும் யூடியூப் தளங்களில் நீங்கள் கேட்கலாம். மீண்டும் அடுத்த வாரம் சந்திக்கலாம். நான் கிருஷ்ணி.
உலகம் சுற்றும் varnamfm. ஆச்சரியமான சுவாரஸ்யமான விளையாட்டு, சினிமா என உலகம் சுற்றும் varnamfm வார நாட்களில் இரவு 10 மணிக்கு.